தக்கனின் வேள்விக்கு வேதியர்களும் முனிவர்களும் தேவர்களும் சென்று கொண்டிருந்தனர். அதனைக் கண்ட ததீசி முனிவர் வியப்பும் வேதனையும் அடைந்தார். நாமும் வேள்விச்சாலைக்குச் சென்று தக்கனுக்கு நீதிகளை எடுத்துக் கூறி அவனை நல்வழிப்படுத்த எண்ணினார். தனது வேள்விச்சாலைக்கு வந்த ததீசி முனிவரை தக்கன் வரவேற்று உரிய இருக்கை அளித்து உபசரித்தான். சிவபெருமானை விலக்கி வேள்வி இயற்றுதல் தகாது என அனைவரும் அறிய எடுத்து விளக்கினார் ததீசி. தேவர்கள் எவர்க்கும் கொடுக்கின்ற பூமி புகழும் அவியினை ஏற்பவனும் அக்னியின் மூல முதலும் வேள்விகளுக்கு அதிபனும் வேள்விகளை காப்பவனும் சங்கரனுமாகிய சிவபெருமானே என்று மறைகள் அறைகின்றன. அத்தகு பெருமானுக்கும் மேலான ஒரு கடவுள் இக்கூட்டத்தில் இருப்பாராகில் அவரை துணிவுடன் எழுந்து நிற்கும்படி உரைப்பாயாக என்று ததீசி முனிவர் உறுதியுடன் முழங்கினார். ததீசி முனிவர் கூறும் அந்த பொன்னான வாக்கை புங்கவர் எவர்க்கும் நல்கும் புவி புகழ் அவிகொள் வானும் அங்கியின் முதலும் வேள்விக்கு அதிபனும் அளிக்கின்றானும் சங்கரன் தானே வேதம் சாற்றுமால் மகத்துக்கு ஆதி இங்கொரு தேவு உண்டெனின் எழுகென உரைத்தி மாதோ என்று ததீசி முனிவர் முழங்குவதாக இப்பாடலை அமைத்துள்ளார் கச்சியப்பர். தாமரை மலரில்.